இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல டெக்னாலஜி வைஸ் வந்து நம்ம இந்தியா சார்ந்து எப்படி இருக்க போகுது சார் வளர்ச்சி?
அதாவது மேம், நீங்கள் கேட்டது வந்து டெக்னாலஜின்னு கேட்கிங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டெக்னாலஜி அப்படின்னு எடுத்துட்டாலே நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது க நம்மளுடைய ஐடி டிபார்ட்மெண்ட்டை தான் எடுக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு மூன்று வருட காலமாக ஐடி துறையில் வந்து நம்மளுடைய இளைஞர்களுடைய மற்றும் நம்முடைய பெண் குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா சம்பளம் லெவலை குறைச்சிக்கிட்டே வராங்க. முன்னெல்லாம் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தா உடனே பொண்ணு கொடுக்கணும், மாப்பிள்ளை கொடுக்கணுங்கிற மென்டாலிட்டியில் இருந்தாங்க. ஸோ அதனுடைய தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. காரணம் என்னென்னா எல்லாருமே அந்த ஃபீல்டுக்குள்ளே உள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே அவங்களுக்கான தேவைகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ரெண்டாவது, நம்ம ஐடி துறையில் வேலை பார்க்குற வெளிநாட்டில் கூட வேலை பார்க்கட்டுமே, நம்மளுடைய நம்மளுடைய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களாக தான் இருக்காங்க. மேக்ஸிமம் நம்மளுடைய இந்தியா மற்றும் தமிழ்நாடை சார்ந்தவங்க தான் வெளிநாட்டில் அவங்களுடைய திறமையை காட்டிக்கிருக்காங்க. இப்போ நம்ம சுந்தர் பிச்சையை எடுத்துக்கோங்களேன், நம்ம அவர் வந்து நம்மளுடைய தமிழர் தான், நம்ம இந்தியா சார்ந்தவர் தான், தமிழர் தான். ஸோ அவருமே இந்த டோட்டலாகவே இந்த வேர்ல்டை கண்ட்ரோல் பண்ணுறாரு. அதுக்கான காரணம் என்னென்னா அவருடைய டெக்னாலஜிங்கிறது அவர் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ ஒரு மனிதனுடைய எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் அப்டேட் முக்கியம். அந்த அப்டேட்டை பயன்படுத்துகிற விதம் தான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ அவரை மாதிரி நம்ம சுந்தர் பிச்சை சார் மாதிரி பயன்படுத்துகிற விதத்தை சரியான முறையில் பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்காங்க. ஸோ இப்போ நம்ம ரீசெண்டாக வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ்நாட்டில் கூமாப்பட்டியில் பிறந்து தன்னுடைய ஒரே ஒரு வார்த்தை மூலமாக இந்த டெக்னாலஜிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஒரே ஒரு வார்த்தை மூலமாக அவர் எவ்வளோ தூரம் டெவலப் ஆகியிருக்காரு. அதாவது இப்பையும் தன்னுடைய, அதாவது அவர் மிகப்பெரிய படிச்சிருக்காரு, திறமையானவர், நான் அவரை குறைச்சி சொல்ல வரல. ஸோ ஆனால் என்ன சொல்கிறேன்னா, நடிப்பில் நிறைய திறமைகளை வைத்துக்கொண்டு பல சினிமா துறைகளை தேடி பல மீடியாவை தேடி போகின்ற நம்ம நிறைய பேரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நிறைய சினிமா சார்ந்த விஷயங்களை போய் கற்றுக்கிட்டு அவங்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அந்தக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காதுன்னா கிடைக்கிறது கொஞ்சம் லேட்டாகுது. ஆனால் ஒரே ஒரு டெக்னாலஜியை வச்சு, மொபைலுங்கிற ஒரு ஆப்பை வச்சு அவர் என்ன பண்ணார், ஒரு ஒரே ஒரு வீடியோ போட்டார். அதுக்கு அவர் பல முறை முயற்சி எடுத்தார், அவருடைய திறமையை காட்டினார்னா ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த டெக்னாலஜிங்கிற ஒரு விஷயம் அவருடைய வாழ்வாதாரத்தை, அவருடைய பேரையும் புகழையும் எவ்வளோ தூரம் உயர்த்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதே போல் இதே மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள் இவரை போன்ற நம்முடைய தங்கப்பாண்டி சார் போன்று இன்னும் நிறையா செயல்பாடுகள் அதிகமாகும். இந்த டெக்னாலஜி மூலமாக அதிகமான தன்னுடைய திறமையை வளர்க்கக்கூடிய உள்ள பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உலகத்துக்கு வெளியே வருவாங்க, தன்னுடைய திறமைகளை வெளியே கொண்டு வருவாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏஐ மனுஷனே இல்லாமல் மனுஷனை உருவாக்கி நம்ம பேசுகிற விஷயத்த அந்த பொம்மை பேசிக்கிருக்கு. பொம்மைன்னு நான் சொல்கிறேன், அது பொம்மை கிடையாது, ஒரு உருவம் பேசிக்கிருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதை கண்டுபிடிச்சது யார்? ஒரு டெக்னாலஜியை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற, அதாவது தன்னுடைய செயல்பாடுகளை அடுத்த கட்ட நகருக்கு போகின்ற ஒரு நபர் தான் கண்டுபிடிச்சார். இது ஒன்றும் கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கலை. ஆனால் அந்த அதோடைய கோடுவேர் எல்லாமே கண்டுபிடிச்சது ஒரு மனிதன். அப்போ நம்மளோட டெக்னாலஜியை வளர்க்க வளர்க்க நமக்கு நிறைய விஷய நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. இங்கிட்டு ஒரு பக்கம் டெக்னாலஜி வளர வளர பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் ஏற்படுது. பயன்படுத்துகிற விதம் சரியான முறையில் இருந்தால் சிறப்பாக இருக்குங்கிறது முதல் கருத்து. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, நான் இப்போ வந்து நைன்டி எயிட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ரோபோ நிற நிறையா உருவாச்சு. நம்ம வந்து இப்போ சீனாலேருந்து அதே போல் வந்து மற்ற நாடுகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அடிப்படை தேவைகளுக்கு ரோபோ யூஸ் பண்ணாங்க. இப்போ இந்தியாவில் கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கூடும். மனிதன் செய்ய வேண்டிய வேலைகளை மிஷின்கள் மூலமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் நம்முடைய இந்தியாவில் கொஞ்சம் கூடுவதற்கான வாய்ப்புண்டு. அதனால் இந்தியா லெவலில் உலகியல் ரீதியாக மனிதனுடைய அடிப்படை தேவைகளை இயக்கக்கூடிய தன்மை டெக்னாலஜிக்கு மிக அதிகமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முக்கிய பங்கு இருக்குங்கிறத தெளிவாக சொல்லலாம்.
மேலும் துல்லியமான ஜோதிட தகவல்களுக்கு நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.